வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு லட்சத்தில் வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதிகளோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. வீடு இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் இந்த பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூட்டபுளாக இருக்கும். ஓட்டு வீடு தாங்க, ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. மொத்தமாக உங்களுக்கு பதினோரு லட்சத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஒன்றே முக்கால் சென்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா வராண்டாவும் உங்களுக்கு சிமெண்ட் ஷீட் போட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க. அதவே நீங்கள் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உள்ளே இருக்க ரூமை வந்துட்டு நீங்கள் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கிட்டு சமையக்கட்டு உள்ளே ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் இதுக்குள்ளேயே வந்துடுதுங்க. டாய்லெட்லேருந்து எல்லாமே உள்ளே இருக்குது. தண்ணி வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. செல்ஃபு, ரேக் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் நல்லா ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். கிழக்கு பார்த்தா வீடுங்க இது. திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுகள் நிறைஞ்சு இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.